இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த தான் பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன் உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன் உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன் உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன் உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன் என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன் அந்த தான் வாடுகிறேன் பேதமில்லாமல் யாவினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன் பேதமில்லாமல் யாவினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன் பேதமையால் உன்னை நான் மறந்தேன் நந்த வேதனையால் தான் பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன் என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன் தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன் என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன் தூயவனே உன்னை துதிக்கின்றேன் உன் துணையே கதி என பாடுகின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன் உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் எழிலுக்குள் எழிலாயிருக்கின்றாயன் விளியினில் ஒளியாய் ஜொலிக்கின்றாய் எழிலுக்குள் எழிலாயிருக்கின்றாயன் வெளியின ஒளியாய் சொலிக்கின்றாய் இதயத்தை நீயே ஆளுகிறாய் என்னை இசைத்திட தூண்டி ரசிக்கின்றாய் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன்